வணக்கம், நான் கண்ணன் பேசுகிறேன். போன வாரம் nifty அண்ட் பேங்க் nifty ரெண்டுத்துலேயுமே வந்து பயங்கரமான செல்லிங் கண்டினியூ ஆச்சு. லாஸ்ட்டு ஃப்ரைடேயில் வந்து நமக்கு ட்ரம்ப், யூஎஸ் பிரசிடென்ட் ட்ரம்ப் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த டேரிஃப் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதா பேச போகிறோம் அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லியிருந்தார். ஸோ மார்க்கெட்டில் வந்து அது பயங்கர ரியாக்ஷன் இருந்தது, ரொம்பவே கீழே விழுந்தது. ஸோ இந்த கீழே விழுந்தது ஆல்ரெடி இருந்த ஒரு கன்சாலிடேஷன் ஜோன் அப்படின்ற மாதிரி nifty க்கு ஒரு கன்சாலிடேஷன் ஜோன் இருக்குது. அந்த ஜோனுக்கும் கீழே வந்து மார்க்கெட் வந்து ஃப்ரைடே க்ளோஸ் ஆனது வந்து பேரிஷ்னஸ் வந்து இன்டாக்ட் அப்படின்றது வந்து கன்ஃபார்மாக வந்து டேட்டாவில் இண்டிகேட் பண்ணுது. இந்த nifty பொறுத்தளவுக்கு ஃப்ரைடே க்ளோஸ் ஆகியிருந்தது இருபத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி மூணு ரூபா க்ளோஸ் ஆகியிருந்தது. இப்போது மண்டே ரெசிஸ்டன்ஸ் எங்கே இருக்குன்னு பார்க்கும்போது அது இது எல்லாமே வந்து ஆப்ஷன் டேட்டாவில் நான் வந்து ரீட் பண்ணிவிட்டு சார்ட்டில் வந்து அனலைஸ் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். This is not a buy sell recommendation. I am not a SEBI registered analyst. இது வந்து நான் வந்து ஆப்ஷன் டேட்டாவை ரீட் பண்ணி உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணும்போது நீங்கள் வந்து அந்த கோரிலேட் பண்ணி பார்த்துக்கலாம். நான் எங்கெங்கெல்லாம் டைட் ரெசிஸ்டன்ஸ் சொல்கிறேன்னு பார்த்து பார்த்துக்கிறதும், எங்கே சப்போர்ட்னு சொல்கிறேன், எங்கே வந்து மார்க்கெட் வரும் அப்படின்ற லெவல் சொல்கிறேன்றதையும் வந்து நீங்கள் உங்கள் நாலேஜை டெவலப் பண்ணிக்கிறதுக்காகவும் உங்கள் ஸ்கில்லை வந்து நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்கு தான் வந்து இது ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். nifty ஃப்ரைடே க்ளோஸ் ஆகிருக்கிறது இருபத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி மூணு புள்ளி முப்பது பைசா. டைட் ரெசிஸ்டன்ஸ் எங்கே இருக்குன்னு பார்க்கும்போது இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூறுலேயே வந்து டைட் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. சப்போர்ட்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னா, சப்போர்ட்ஸ்னால் டார்கெட்ஸ் எப்போவுமே, ரெசிஸ்டன்ஸ்னால் அந்த ஹையஸ்ட் லெவல் வரைக்கும் வந்தாலும் வந்து மார்க்கெட்டில் புல்லிஷ்னஸ் இருக்கிறதுக்கு ப்ராபபிலிட்டிஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. சப்போர்ட்ஸ்னும் போது இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுக்கும் இருபத்தஞ்சாயிரத்தி நானூறுக்கும் சப்போர்ட் இருக்குது. So market on a bearish trend அப்படின்ற மாதிரி இருக்குது. இதில் வந்து லாங் கான்சாலிடேஷன் எவ்வளோ தூரம் ஆயிருக்குன்னா இருபத்தஞ்சாயிரத்தி இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி எழுபது வரைக்கும் ஒரு பெரிய கன்சாலிடேஷன்லேயே மார்க்கெட் இருந்திருக்கு. மறுபடியும் இந்த twenty six thousand three hundred and twenty ஃபைவை வந்து பிரேக் பண்ண மாதிரி காமிச்சிட்டு கீழே விழுந்தது தான் இப்போ வந்து வந்திருக்கிற மார்க்கெட். ஸோ இந்த twenty five thousand eight hundred and seventy break பண்ணி twenty five thousand six eighty த்ரீக்கு மார்க்கெட் வந்துட்டதால் இந்த கன்சாலிடேஷன் ரேஞ்சே வந்து பிரேக் டவுன் ஆகிட்டு கீழே வந்த மாதிரி இருக்கிறதால பேரிஷ்னஸ் வந்து ஜாஸ்தியாகவே இருக்குன்றது வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். அதே மாதிரி டேட்டாஸ்லேயும் அதே இண்டிகேட் பண்ணுது. So be cautious. Nifty spot பொறுத்தளவுக்கு வீக்காக இருக்குன்றதால கேஷ் மார்க்கெட்டில் நம்ம வந்து பெருசாக நிறைய ட்ரேட் பண்ணுறதுக்கு பதிலாக கொஞ்சம் செலக்டிவாக எது வந்து நம்மளால் வந்து அனலைஸ் பண்ண முடியுதோ அந்த பர்டிகுலர் ஸ்டாக்கை மட்டும் ட்ரேட் பண்ணுறது ஆல்வேஸ் பெட்டர். ஆர் நம்ம எதாவது வச்சுருந்த ஸ்டாக்கில் வந்து ப்ராஃபிட் புக்கிங் வரும் பட்சத்தில் அந்த இடத்துல நம்ம ப்ராஃபிட் புக் பண்ணி அந்த கேஷை வந்து ரிசர்வ் ஆக்கி வைக்கிறதும் வந்து நல்ல ஐடியா தான். பேங்க் nifty பொறுத்தளவு க்ளோஸ் ஆகிருக்கிறது ஐம்பத்தி ஒம்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தொன்று புள்ளி ஐம்பத்தஞ்சு பைசா. டைட் ரெசிஸ்டன்ஸ் பார்க்கும்போது ஐம்பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுக்கு டைட் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் சப்போர்ட்ஸ் கீழே விழுந்தால் எவ்வளோ தூரம் விழுன்னு பார்க்கும்போது ஐம்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கும் ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூறுக்கும் there is a huge probability. So bank nifty யும் பேரிஸ்னஸில் தான் இருக்குது. எஃப்ஐஐ அண்ட் டிஐ ஆக்டிவிட்டி பொறுத்தளவுக்கு எஃப்ஐஐ எட்டாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தெட்டு கோடி வந்து போன வாரத்தில் மட்டுமே வந்து விற்றுருக்காங்க, செல் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃப்ரம் the beginning அஞ்சாம் தேதியிலேருந்து ஒம்போதாம் தேதி வரைக்கும் ஃப்ரைடே வரைக்குமே வந்து கம்ப்ளீட்டாக செல் பண்ணியிருக்காங்க. நெட் செல்லிங் வந்து பார்த்திங்கன்னா எட்டாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தெட்டு கோடி வந்து நெட் செல்லிங். டிஐஐ பார்த்தீங்கன்னா கேஷ் மார்க்கெட்டில் பை பண்ணியிருக்கிறது பதினஞ்சாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தொம்பது கோடி. எப்போவுமே டிஐஐ வந்து பையிங் எப்போவுமே ஜாஸ்தி இருக்க மாதிரி ஆஸ் யூஷுவல் இப்போவும் வந்து போன வா இந்த வாரத்துலேயும் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. இண்டெக்ஸ் ஃபியூச்சர்ஸ் பொறுத்தளவுக்கு இண்டெக்ஸ் ஃபியூச்சர்ஸ் பொறுத்தளவுக்கு ஜனவரி எட்டாம் தேதி அண்ட் ஒன்பதாம் தேதி வந்து ஸ்ட்ராங் பேரிஸில் தான் வந்து எஃப்ஐஐஸ் அண்ட் எஃபிஐஸ் எல்லாமே இருந்திருக்காங்க. So which means huge short positions அவங்க ஹோல்ட் பண்ணுறாங்க ஃபியூச்சர்ஸில் அப்படின்றது வந்து கிளியராக தெரியுது இண்டெக்ஸ் ஃபியூச்சர்ஸ் பார்க்கும்போது. ஸோ அதனாலேயும் வந்து மார்க்கெட் வந்து கீழே விழுறதுக்கு there is a huge probability அப்படின்றது கூட நம்ம வச்சுக்கலாம். செக்டார் ஃபோக்கஸ் அப்படின்னு பார்க்கும்போது இப்போதைக்கு கெமிக்கல் செக்டர் வந்து ஒரு லாங் டேர்ம் பெட்டுக்கு வந்து ரெடியாக இருக்குது. Because ஒரு கன்சிஸ்டண்ட்டாக ஒரு ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸ், ஒரு த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ் அந்த மாதிரியெல்லாம் ஒரு ஒரு கன்சாலிடேஷனில் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு செக்டர் வந்து ரொம்ப வீக்காக இருக்கும் பட்சத்தில் அந்த பர்டிகுலர் செக்டாரில் தான் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து பெரிய பெரிய ஹியூஜ் இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேல்யூவேஷன் பார்த்து பண்ணுறவங்க வந்து அந்த இடத்துல தான் அந்த செக்டரில் தான் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அப்படி பார்க்கும்போது கெமிக்கல் செக்டர் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டிலேருந்து two thousand twenty four twenty five வரைக்குமே வந்து கொஞ்சம் நல்லாவே செல்லிங் வந்திருக்கு. செல்லிங் வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து ரிவைவல் ஆகி மேலே போயிட்டுருக்கிறதால கெமிக்கல் செக்டாரில் இருக்கிற நல்ல ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங் கம்பெனியை செலக்ட் பண்ணுறது வந்து கொஞ்சம் பெட்டர்னு தோணுது for long term bet. Long term பெட்னா நான் சொல்கிறது வந்து ஒரு ரெண்டு வருஷத்துலேருந்து ஒரு அஞ்சு வருஷம் வரைக்கும் நீங்கள் ஹோல்ட் பண்ணுற மாதிரி ரெடி அப்படின்னா நீங்கள் வந்து தைரியமாக வந்து கெமிக்கல் செக்டாரில் ஸ்ட்ராங் கம்பெனியை செலக்ட் பண்ணலாம். கெமிக்கல் செக்டாரில் யார் யார் இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ஃபார்மா கெமிக்கல்ஸ் இருக்காங்க, இண்டஸ்ட்ரியல் கெமிக்கல்ஸ் இருக்குது, எஃப்எம்சிஜி கெமிக்கல்ஸ் இருக்குது. ஸோ இந்த மூணுத்துலேயும் வந்து நீங்கள் வந்து எந்த வந்து வேல்யூவேஷன் ப்ரைஸில் இருக்குது, எந்த ஸ்டாக் வந்து ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்றதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு பண்ணுறது வந்து நல்ல chances to make a good profit அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்து நம்ம செலக்ட் பண்ணும்போது என்ன பார்க்கணுன்னும் போது இந்த சார்ட்டில் வந்து நமக்கு நல்லா வந்து கன்சாலிடேட் ஆகிட்டு கீழே வந்துட்டு ரிவர்ஸ் ஆகிருக்கான்னு முதல்ல பார்க்கணும். அண்டு நீங்கள் ஃபண்டமெண்டல் வந்து எல்லாமே sales, net profit and E P S growth இதெல்லாம் கன்சிஸ்டண்ட்டாக க்ரோ ஆகிருக்கான்றதையும் நீங்கள் இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கணும். டெட் ஃப்ரீயான்றதெல்லாம் இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கணும். அண்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் யார் யாரெல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க, கன்சிஸ்டண்ட்டாக அவங்க அவங்களோட ஸ்டேக்கை இன்க்ரீஸ் பண்ணிகிட்ருக்காங்களா இல்லை கம்ப்ளீட்டாக அவங்க வந்து வைப் அவுட் பண்ணிட்டு போகிறாங்களா அப்படின்றதையும் நீங்கள் வந்து கன்சிஸ்டண்ட்டாக பார்க்கும்போது தான் அந்த அந்த பர்டிகுலர் ஈக்விட்டியில் இருக்கிற ஃபண்டமெண்டலில் இருக்கிற ஸ்ட்ராங்னஸ் வந்து நம்மளுக்கு ஈஸியாக புரியும். அண்ட் ப்ரொமோட்டர் சைட்லேயும் வந்து லிக்விட் பண்ணுறாங்களான்றதையும் நீங்கள் பார்க்கணும்.
அதுக்கப்புறம் கம்பெனியோட ஆர்டர் புக் பார்க்கலாம். கான் கால் வந்து அவங்க என்ன பேசுகிறாங்கன்றதையும் பார்த்துட்டு ஒரு பர்டிகுலர் ஸ்டாக்கில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கலாம். ஸோ கெமிக்கல் செக்டர் வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறது லாங் டேர்ம் பெட்டுக்கு வந்து நல்ல ஐடியா அப்படின்றது என்னோட இண்டிவிஜுவல் கருத்து. ஸோ ஃபார்மா எக்ஸ்போர்ட் அவுட்லுக் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது நிச்சயமாக இந்த டேரிஃப் வந்து நியூவாக கொடுத்துருக்கிற டேரிஃப் வந்து கொஞ்சம் வைட்டல் ரோல் தான் ப்ளே பண்ணுது மார்க்கெட்டில். அதனால மார்க்கெட்டில் வந்து நிறைய பேனிக் க்ரியேட் ஆகிருக்கு. ஸோ இந்த ஃபார்மாவை நம்ம ரிலேட் பண்ணி பார்க்கும்போதும் இந்த யார் யாரெல்லாம் ஃபார்மா கம்பெனிஸ் வந்து எக்ஸ்போர்ட் டு யூஎஸ், யூஎஸ்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணுற ஜாஸ்தி எக்ஸ்போசர் வச்சுருக்கிற ஃபார்மா கம்பெனியெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு அவாய்ட் பண்ணுறது ஆல்வேஸ் பெட்டர். லோக்கலில் இருக்கிற ஃபார்மாஸ் அண்ட் அதர் தென் யூஎஸ்க்கு தவிர வேறு எங்கேயாவது சப்ளை பண்ணுறாங்கன்னா அவங்களோட ஃபார்மா ஸ்டாக்கை வந்து நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணலாம். பட் இருந்தாலும் ஃபார்மா வந்து ஸ்டில் நீங்கள் ப்ரைஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேல்யூவேஷன் ஹையாக தான் இருக்குது. அதான் மார்க்கெட் இறங்கும்போது கொஞ்சம் க்ளோஸாக வாட்ச் பண்ணி பண்ணுறது பெட்டர். ஐசிஆர்ஏன்றது ஒரு ஒரு ஆக்சுவலி ஒரு ரேட்டிங் கம்பெனி. அது என்ன சொல்லியிருக்குன்னா ஏழு டு ஒம்பது பர்சன்ட் வந்து ரெவென்யூ க்ரோத் வந்து ஃபார்மாஸ்டிக்கலில் இருக்கும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு சின்ன ஒரு க்ளூ கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா டொமஸ்டிக் மார்க்கெட் அண்ட் யூரோப்பியன் மார்க்கெட்டுக்கு யார் யாரெல்லாம் வந்து சப்ளை பண்ணுறாங்களோ, மேக்ஸிமம் எக்ஸ்போசர் வச்சுருக்காங்களோ அந்த கம்பெனியை வந்து நம்ம வந்து செலக்ட் பண்ணுறது better when compared to U S மார்க்கெட்டை வந்து எக்ஸ்போசர் வச்சுருக்கவங்கள விட்டுட்டு இந்த மார்க்கெட்டில் இருக்கவங்களுக்கு ச கான்சன்ட்ரேட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு ஒரு நிச்சயமாக ஒரு seven to nine percent growth கொடுக்கும்னா டெஃபினட்டாக நம்ம வந்து கீழே இறங்கும்போது வாங்குறது புத்திசாலித்தனம். ஸோ இதுலேயும் பார்த்து நம்ம சொன்ன மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் சிடிஎம்ஓ அந்த பேசிஸில் வர்ற ஃபார்மா கம்பெனியும் நம்ம கவனிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும் பிஎல்ஐ ஸ்கீம்லலாம் நிறைய இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதிலெல்லாம் வந்து எந்த கம்பெனிஸ் எல்லாம் வந்து ப்ராபபிலிட்டிஸ் நல்லா இருக்குது அப்படின்றத பார்க்கணும். ஆல்ரெடி சொல்லியிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஜெஃப்ரிஸ் அந்த மாதிரி கம்பெனிஸ் எல்லாம் சொல்லியிருக்கிறது பார்த்திங்கன்னா Mankind Pharma, Sun Pharma, Ajanta Pharma, Zydus Life Sciences இதில் வந்து கொஞ்சம் இம்பேக்ட் கம்மியாக தான் இருக்கும் இந்த டேரிஃபோட இம்பேக்ட். ஸோ இதை வந்து ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. நீங்களும் ஃபர்தராக ஸ்டடி பண்ணிவிட்டு இந்த ஸ்டாக்லலாம் வந்து எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்றது வந்து ஒவ்வொரு கரெக்ஷனையும் யூஸ் பண்ணி வீட்டில் நீங்கள் வந்து உங்களோட குவான்டிட்டியை வந்து ஆட் பண்ணிகிட்டே போகிறது ஆல்வேஸ் பெட்டர். நன்றி, வணக்கம்.